திருப்பாச்சேத்தி அருகே விவசாயம் செழிக்கவும் மக்கள் ஒற்றுமையுடன் வாழ நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி சுமந்து நேர்த்திக்கடன்.
தருளும் புண்ணியவானே, உன்னை போற்றி அடி பணிந்தோம் கஜமுகனே, உன்னை போற்றி அடி பணிந்த
சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி அருகே உள்ள தஞ்சாங்கூர் கிராமத்தில் அழகிய மீனாள் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் முளைப்பாரி திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து கிராமத்தினர் முளைப்பாரி வளர்க்க தொடங்கினர். தினந்தோறும் இரவு தஞ்சாக்கூரில் உள்ள முளைக்கொட்டு திண்ணையில் பாரம்பரிய முறைப்படி பெண்கள் மற்றும் சிறுமிகள் கும்மி பாட்டு பாடியும் ஆடியும் சிறுவர்கள் ஒயிலாட்டம் ஆடியும் அம்மனை வழிபட்டனர். மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறவும் கிராம மக்கள் ஒற்றுமையுடன் வாழவும் இந்த முளைப்பாரி திருவிழா நடைபெற்றது. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட முளைப்பாரிகளை பெண்கள் மற்றும் சிறுமிகள் புத்தாடைகள் நகைகள் அணிந்து ஊர்வலமாக சுமந்து சென்று அழகிய மீனாள் கோவிலை வைத்து வழிபட்டு அப்பகுதியில் உள்ள குளத்தில் கரைத்தனர்.
கந்தனுக்காகவே முன்பிருந்த பக்கத்தில் பிற முகம் பாராமலும் திருப்பாவையரை கண்டு சீராமலும் பக்கத்தில் பிற முகம் பாராமலும் திருப்பாவையரை கண்டு சீராமலும் எங்கள் வெக்காமலும் நினைக்காமலும்.
ஓடு இருக்கு, பத்திரமா வாங்க.